இந்த 18ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டோம். இதெல்லாம் இது ஒரு guessing பாருங்கள். இந்த 06 01 மார்க் பண்ணுற இடத்துல பாருங்கள், 51. ஸோ இது எல்லாமே ஒரே நம்பர் தான். அதுக்கப்புறம் பாருங்கள், 01க்கு 56 ஒரு 10. ஓகேவா? புரியுதா பார்த்துங்க. இது எல்லாமே ஒரு நம்பர் ஆப்போசிட் பண்ணி வந்திருக்கு வரிசையாக வாரம் வாரம். இது வாரம் சார்ட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், 10 ஏபி, 56 ஏபி, 15 ஏபி, திரும்பவுமே அதே நம்பர். அதாவது அந்த 10 இல்லை 06 அப்படின்னு வரும்போது திரும்பவுமே அதே நம்பர் ஆப்போசிட் பண்ணி ஒரு நம்பர் ஆப்போசிட் பண்ணி வருது. இங்கே பாருங்கள், 10. இப்போது இங்கே நமக்கு 10 ஏபி வந்திருக்கு, பிசி 51 வந்திருக்கு. இந்த இடத்துல அந்த 06 06 வரலாம், இல்லை 56 வரலாம். ஆல் போர்டில் 06 இல்லை 56 65 இல்லைன்னா அந்த நம்பரு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். பாருங்கள், 15க்கு ஒரு 06. இப்போ இங்கே 51 இருக்குது. அதனால் 06 60, அப்படி இல்லைன்னா 56 65 ஆல் போர்டில் ப்ளே பண்ணி பாருங்கள். அது கூட 3 டிஜிட்டில் உங்களுக்கு வேறு எதனா மேட்ச் ஆச்சுன்னா அதையுமே வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல கூட பாருங்கள், இந்த 56 01 70.
இந்த பச்சை கலர் இருக்குமே அதுதானே? அது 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 வந்து நம்ம தனியாகவே வாங்கி நம்ம தனியாக செட் பண்ணுறது தான்.
ஓகேவா? இங்கே பாருங்கள், திரும்பவும் ஒரு 51.
அது வந்து இந்த ஹார்ட்வேர்ஸ் கடைங்களில் இருக்கும்.
இப்போ இதே மாதிரி தான் அப்படியே பாருங்கள்,
வீடுங்க ஏதாவது கட்டினாங்கன்னா அது
இந்த 07. ஓகேவா? இந்த 07 51 அதனுடைய நம்பர் தான் பிசிலையுமே வரணும்.
அந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரியெல்லாம் நான் கூட வாங்கியிருக்கேன்.
இதேமாதிரி கரெக்டாக பாருங்கள், இந்த 70 01 56, இங்கே 07 51 அந்த நம்பர் தான் பிசியில் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது வந்து அந்த மாதிரி வந்து அந்த தேங்காய் நார் எல்லாமே கொடுப்பாங்க தவிர அந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி செட்டிங்ஸ் தர மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து மேலே
பிசிஎஸ்சியில்
ஆ ஆ ஆமாம்.
பாருங்கள், இந்த 56 65 06 60 தான் எனக்கு ஸ்ட்ராங்காக படுது. எல்லா நம்பருமே ட்ரை பண்ணதுனாலும் ட்ரை பண்ணுங்கள், ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கள்.
அகராசிதா?
அதிகபட்சம் பிசிக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஏசிக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா போர்டுலையுமே கூட மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள்.
இந்த ப்ளூ கலர் தகராசி தானே நண்பா?
ஓகேவா? அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.